வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் தாங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் தாங்க இந்த ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு பேஸ்லேயேவும் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போ நான் ஜூம் பண்ணி காமிச்சது கேணி சர்வீஸுங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் நடந்துகிட்ருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பு எல்லாம் விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அருகாமையில் கோயிலும் இருக்குது. இது வந்து இந்த ரெண்டு ஏக்கருக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு பேருங்க. அண்ணன் தம்பி மூணு பேர் மூணு பேர் மூணு பேருமே சேர்ந்து இந்த இடத்த விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம், செம்மண் பூமி, தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. கம்மியான ரேட்டில் கேணி சர்வீஸோட. கேணி வந்து பார்த்திங்கன்னா மொட்டு கேணி தான், ஊருக்கு பக்கத்துலேயே வந்துடுதுங்க. நியர்பை ஊர் பார்த்தீங்க அப்படின்னா நானூறு மீட்ரு. ஒரு ஏக்கரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லை, குறைச்சி பேசிக்கலான்றாங்க. விவசாயத்துக்கு ரொம்ப அருமையான மண், ஃபார்ம் லேண்டுக்கு தென்னை மரம் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தோதுவான மண்ணுங்க. நீர் நீர் வளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவேவும் நல்லா இருக்குதுங்க. இவங்க கேணி வந்து மொட்டு கேணியாக போட்டிருக்குறாங்க. அதாவது சுற்றி கட்டடம் கட்டாமல் விட்டாங்க, சரிஞ்சு கேணியை மெத்திருச்சு. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.